அதே மாதிரி வீட்டில் ஏசி இல்லாமல் எத்தனை பேர் தூங்குறீங்க? ஏசியில் வந்து லீஜினல்லா நிமோனியான்னு ஒரு நிமோனியா வருது. அதுக்கும் அப்படி தான் காமன் டெஸ்ட்டில் அதை கண்டுபிடிக்க முடியாது. கோவிடுக்கு வேக்சின் போட்ட எல்லாருமே சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. முதுகு வலி, மூட்டு வலி, ரிப்பீட்டட் ஹார்ட் அட்டாக்கு. நாட்டு மருத்துவத்தை நம்புங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, அகத்தியர் சொன்னது. அகத்தியர் சொன்னதை வந்து நம்ம ஜப்பான்லேயும் சீனாலையும் நம்ம வந்து தமிழை கற்றுட்டு இந்த உள்ள மெடிசன் எடுத்துகிட்டு போய் அவங்க பண்ணுறாங்க.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk tamil YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ உலக தமிழர் மாநாடு வியட்நாம் நாட்டில் டனாங் நகரில் நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டில் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மருத்துவர்கள், தமிழ் ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் என பலர் கலந்து கொண்டாங்க. இந்த மாநாட்டில் பலர் ஆற்றிய உரையின் தொகுப்பு தாங்க ஒவ்வொன்றாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவு செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் மருத்துவர் ஆறுசாமி ராமலிங்கம் என்பவர் தமிழ் மருத்துவமும் மேற்கத்திய மருத்துவமும் என்ற தலைப்பில் பேசியதின் காணொலி காட்சியை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை மீண்டும் தொடரலாம்.
சுரக்கும். நீங்கள் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, ஒரு ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது 3 ஆசிட் இருக்குது, அதில் நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆசிட் எல்லாம் வந்து கேன்சரை வந்து வளர்க்கக்கூடியது, ஆல்கலி வந்து கேன்சரை குறைக்கக்கூடியது. நம்ம அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சோடா குடிப்போம், ஆல்கலி, அப்போது கேன்சரை எதிர்க்கும். அதுக்கப்புறம் என்னாச்சு, நம்மளை கெடுத்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, கலர் வாங்கி கொடுத்தாங்க. சோடாக்கு அடுத்து நம்ம கலர் குடிக்க ஆரம்பித்தோம், விரும்பி குடிச்சோம், ஏன்னா கலராக இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் sugar, white sugar, white sugar வந்து வெரி டேஞ்சரஸ். வெள்ளைப்பூண்டு ஒன்று தான் கரைக்கும். அது எப்படி சாப்பிடணும்னா, நீங்கள் கடிச்சிட்டு நாக்கில் வர சலைவாவும் இதுவும் சேரும்போது ஃபைட்டின்னு ஒரு காம்பவுண்ட் உற்பத்தியாகும். அந்த காம்பவுண்டு தான் இப்போ ஏற்கனவே உள்ளதை கரைக்கும். அப்போ நீங்கள் இதை ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா 80 வயசுலேயும் நீங்கள் 40 வயசு ஆள் மாதிரி ஆக்டிவாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வெள்ளைப்பூண்டை பற்றி பேச விரும்புகிறேன். தமிழ் நம்ம நாட்டு மருந்தில் வெள்ளைப்பூண்டு பார்த்தீங்கன்னா ரத்த குழாயில் வந்து தேங்குற கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் ஆங்கில மருத்துவம் போனீங்கன்னா ஸ்டாட்டின்ஸ் கொடுப்பாங்க, ரொஸ்வா ஸ்டாட்டின், அட்டோவா ஸ்டாட்டின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் டெய்லி சாப்பிடணும், விடாமல் சாப்பிடணும். இது வந்து லிவரை பாதிக்கும். எது ஒன்று சாப்பிட்டாலும் லிவர் வழியாவோ கிட்னி வழியாவோ தான் வெளியே போகும். ஸோ ஸ்டாட்டின்ஸ் இப்போ சாப்பிடும்போது லிவரை பாதிக்குது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அது லைஃப் லாங் நீங்கள் சாப்பிட்டாகணும். ஆனால் வெள்ளைப்பூண்டு உலகத்திலேயே வெள்ளைப்பூண்டு ஒன்று தான் ஏற்கனவே ஆன அடைப்பை தடுக்கும். எப்பவுமே தமிழுங்க வந்து தமிழ் மருத்துவத்தை கீழே தான் பார்ப்பாங்க, அதோட அருமை தெரியாது. நம்ம டாக்டர் தனியாசலம் மாதிரி அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
நிகழ்ச்சி துவங்குகிறது. அனைவரும் அரங்கத்திற்குள் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மருத்துவர் ஆறுசாமி ராமலிங்கம் அவர்கள் தமிழ் மருத்துவமும் மேற்கத்திய மருத்துவமும் என உரை நிகழ்த்தி வருகிறார். ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
வணக்கம் அனைவருக்கும். திருவள்ளுவர் 2 அடியில எல்லாம் புரிய வச்சாரு. இன்னைக்கு தலைவர் வந்து ஒரே அடியில புரிய வைக்க சொல்லிக்கிறாரு. ரொம்ப சிரமம். பார்த்தீங்கன்னா நான் வெள்ளைப்பூண்டை பற்றி பேச விரும்புகிறேன். தமிழ் நம்ம நாட்டு மருந்தில் வெள்ளைப்பூண்டு பார்த்தீங்கன்னா ரத்த குழாயில் வந்து தேங்குற கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் ஆங்கில மருத்துவம் போனீங்கன்னா ஸ்டாட்டின்ஸ் கொடுப்பாங்க, ரொசுவாஸ்டாட்டின், அட்டோவாஸ்டாட்டின் சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் டெய்லி சாப்பிடணும், விடாமல் சாப்பிடணும். இது வந்து லிவரை பாதிக்கும். எது ஒன்று சாப்பிட்டாலும் லிவர் வழியாவோ கிட்னி வழியாவோ தான் வெளியே போகும். ஸோ ஸ்டாட்டின்ஸ் இப்போ சாப்பிடும்போது லிவரை பாதிக்குது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அது லைஃப் லாங் நீங்கள் சாப்பிட்டாகணும். ஆனால் வெள்ளைப்பூண்டு உலகத்திலேயே வெள்ளைப்பூண்டு ஒன்று தான் ஏற்கனவே ஆன அடைப்பை தடுக்கும். இப்போ சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா உங்களோட கோவப்படும் போது ரத்த குழாய் சுருங்கும், தூங்கும் போது விரியும். அப்போ உங்கள் பிபி ஏறாது. ஆனால் நாளடைவில் நம்ம வீட்டில் இருக்க பைப்பில் எப்படி நம்ம காரை கட்டிக்குது, அது மாதிரி கொலஸ்ட்ரால் போய் தேங்கிட்டு அந்த பிளட் வெசலாக விரிய விடாது. ஸோ உங்களுக்கு கோபம் வரும்போது பார்த்தீங்கன்னா பிபி ரொம்ப ஏறும், ஏன்னா இது விரியல. அதே மாதிரி சுருங்காது. ஸோ உங்களோட பிபி எப்பவுமே ரைஸாக இருக்கும். ஸோ ஏற்கனவே ஆனதை ஸ்டாட்டின்ஸ் கரைக்காது. இந்த வெள்ளைப்பூண்டு ஒன்று தான் கரைக்கும். அது எப்படி சாப்பிடணும்னா நீங்கள் கடிச்சிட்டு நாக்கில் வர சலைவாவும் இதுவும் சேரும்போது ஃபைட்டின்னு ஒரு காம்பவுண்ட் உற்பத்தியாகும். அந்த காம்பவுண்டு தான் இப்போ ஏற்கனவே உள்ளதை கரைக்கும். அப்போ நீங்கள் இதை ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா 80 வயசுலேயும் நீங்கள் 40 வயசு ஆள் மாதிரி ஆக்டிவாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிடிட்டி நம்ம இல்லை பச்சை பச்சை வெள்ளை பூண்டு கம்ப காரமாக இருக்கும். ஒரு பூண்டு சாப்பிட்டா போதும், ஆனால் அது முக்கால் மணி நேரம் ஆகும் சாப்பிட. இது மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ் மருத்துவத்தில் இருக்குது. இதில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதில் வந்து சைடு எஃபெக்டே கிடையாது. ஆனால் ஸ்டாட்டின்ஸ்க்கு வந்து லிவர் டாக்ஸிசிட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசிடிட்டி, ஒரு ஆசிட் அமிலம் வந்து வாயத்தில் சுரக்கும். நீங்கள் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, ஒரு ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது 3 ஆசிட் இருக்குது அதில், நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆசிட் எல்லாம் வந்து கேன்சரை வந்து வளர்க்கக்கூடியது, ஆல்கலி வந்து கேன்சரை குறைக்கக்கூடியது. நம்ம அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சோடா குடிப்போம், ஆல்கலி, அப்போது கேன்சரை எதிர்க்கும். அதுக்கப்புறம் என்னாச்சு, நம்மளை கெடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கலர் வாங்கி கொடுத்தாங்க. சோடாக்கு அடுத்து நம்ம கலர் குடிக்க ஆரம்பிச்சோம், விரும்பி குடிச்சோம், ஏன்னா கலராக இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் sugar, white sugar வந்து வெரி டேஞ்சரஸ். நீங்கள் ஒயிட் சுகர் வந்து ரீஃபைன் சுகர் எப்படி தயாரிக்கிறாங்க பார்த்தா நீங்கள் கையில் கூட தொட மாட்டீங்க. ஆனால் அதை தான் இப்போ நம்ம ரெகுலராக சாப்பிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம பேன் பண்ணணும் ஒயிட் சுகரை. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கால் வலி, மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூட்டு வலிக்கு இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, 2, 3 உடனே ஆப்ரேஷன் தான் சொல்கிறாங்க. 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும். ஆனால் ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அதை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் தடுக்கலாம். ஈவன் நான் ஒரு எலும்பு டாக்டருங்க, 75% ஆஃப் ஃப்ராக்சர்ஸை வந்து நீங்கள் ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணலாம்.
இப்போ வந்து 95% நீங்கள் ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா 95% உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்னோட மாமனார் கூட இந்த மாதிரி கால் இடுப்பு எலும்பு உடைஞ்சிது, ஆப்ரேஷன் ரெடி பண்ணிட்டாங்க, 5 லட்சம் பணம் கட்ட போகிறாங்க நாளைக்கு. ஆனால் நான் மலேசியாலேருந்து போகிறதுக்கு டைம் ஆனதாலும் வெயிட் பண்ணாங்க. அப்போ நான் கேட்டேன் ஆப்ரேஷன் வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. அவர் எனக்கு வேணான்னாரு. கரெக்டாக 8 வாரத்தில் ஃப்ளைட் ஏறி ஹைதராபாத் போயிட்டு வந்தார் சென்னையிலேருந்து. அதனால் நீங்கள் வந்து நாட்டு மருத்துவத்தை நம்புங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, அகத்தியர் சொன்னது. அகத்தியர் சொன்னதை வந்து நம்ம ஜப்பான்லேயும் சீனாலையும் நம்ம வந்து தமிழை கற்றுட்டு இந்த உள்ள மெடிசன் எடுத்துகிட்டு போய் அவங்க பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த சொன்ன வெள்ளை பூண்டு அதை வந்து ஒரு சீனா வந்து தமிழ்நாட்டில் போய் தமிழ் கற்றுட்டு சென்னையில் 3 வருஷம் இருந்து போய் சைனாவில் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான். அவன் வந்து இந்த மருந்து கொடுத்து நிறைய பேர், அதாவதுங்க ட்ரிபிள் வெசல் பிளாக்கெல்லாம் கூட ரிலீவ் ஆயிருக்கு கம்ப்ளீட்டாக. It is proven by taking the angiogram. அதனால் இதை ப்ராப்ளம் என்னன்னாங்க, நம்ம எப்பவுமே தமிழுங்க வந்து தமிழ் மருத்துவத்தை கீழே தான் பார்ப்பாங்க, அதோட அருமை தெரியாது. நம்ம டாக்டர் தனியாசின மாதிரி அவங்களுக்கெல்லாம் தெரியும். பட் என்னன்னா அவங்க அந்த ரேண்டமைஸ் கண்ட்ரோல் ட்ரையல் பண்ணாமல் இருக்கிறனால அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் அலோபதி இருக்கிறதுனால நாங்கள் கண்ட்ரோல் ட்ரையல்ஸ் பண்ணுறோம். பண்ணும்போது எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய வரும். இப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். பொதுவாகவேங்க நாங்கள் வந்து ஒரு வெண்ணிறாடை நிர்மலா மேடம் வந்து எங்களுக்கு ஒரு சஜஷன் சொன்னாங்க. 2-3 பேஷண்ட்ஸ் வந்து எங்கிட்ட காமிச்சாங்க ஃபோனில். ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இங்கே புண்ணு ஆயிடுச்சுங்க. பிளாஸ்டிக் சர்ஜன் வந்து ஃப்ளாப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஃப்ளாப்னா 1.5 லட்சம் ஆகும். சும்மா என்கிட்ட கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி கேட்டு பார்த்தாங்க. நான் சொன்னேன், இது வெறுமனே வந்து காசு சிலைன்னு போட்டால் சரியாயிடும்னா 3 வாரம் டைம் கொடுத்தேன். 10 நாள் சரியாயிடுச்சு. 2, 3, 1.5 lakhs மிச்சம். அப்புறம் நான் மலேசியாவில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சுங்க. இந்த மாதிரி சிவியர் வயிற்று வலி, நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம், இமீடியட்டாக 2 லட்சம் கட்ட சொல்கிறாங்க, சர்ஜரி பண்ணணுமா அப்படின்னாங்க. நான் கேட்டேன் என்ன ப்ராப்ளங்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன் பென்டாப்ரசோல் டேப்லெட்டும் தயிரும் சாப்பிடுங்க. ஏன்னா தயிர் தாங்க பெஸ்ட்டு ப்ரோபயாட்டிக்கு. ஏன்னா நீங்கள் வந்து காசு கொடுத்து இப்போ ப்ரோபயாட்டிக் வாங்கி சாப்பிட்றீங்க கேப்சூலில், அதில் எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கும், எவ்வளோ கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கும், எவ்வளோ ஸ்வீட்டிங் ஏஜென்ட் இருக்கும், இதெல்லாம் கெடுதல். 10% நல்லதுக்காக 90% கெடுதல் சாப்பிட்றீங்க. ஆனால் தயிரில் என்னங்க கெடுதல் இருக்குது? அது நாட்டு மாட்டோட தயிர்னா ரொம்ப நல்லது, எந்த கெடுதலும் கிடையாது. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு நம்ம ரெண்டே ரெண்டு தான் கொடுப்போம், ஒன்று பசும்பால் அல்லது தேங்காய் எண்ணெய். ஆனால் இது ரெண்டுமே கெடுதல் நம்ம வச்சாங்க. தேங்காய் எண்ணெய் சாப்பிட விடாம பண்ணாங்க. அது மாதிரி இந்த பேஷண்ட்டுக்கு வந்து பேண்டாப்ரசோல் சாப்பிட்டுட்டு தயிர் குடிக்க சொன்னால் 2 மாதம் சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க, அட்மிட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஷண்ட்டு கிட்னி ஸ்டோன்ஸ், மதுரையிலேருந்து பண்ணுறாரு, எனக்கு மலேசியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னால் தாங்க முடியலைங்க, டாக்டர் வெயிட் பண்ண சொல்லிக்கிறாரு, ஸ்கேனுக்காக வெயிட் பண்ணுறேன்னாரு. நான் சொன்னேன் இம்மீடியட்டாக பக்கத்தில் உள்ள யாராச்சும் போய் ஏற்ற கடையில் ஹாட் வாட்டர் வாங்கிட்டு வந்து எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிங்க, எவ்வளோ சூடாக குடிக்க முடியுமோ குடிங்க அப்படின்னு. 15 மினிட்ஸுங்க ஸ்டோன் வந்துச்சு, வீட்டுக்கு போயிட்டாரு.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழை மதிங்க, தமிழை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, தமிழ் மருத்துவத்தை நம்புங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். புரியுதுங்களா? நான் வந்து எமர்ஜென்சிக்கு அலோபதிக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது, அது நான் எடுத்துக்கவே சொல்லலை. பட் ஒரு க்ரானிக் கண்டிஷன், தோல் ப்ராப்ளம், வயிற்று வலி, இப்போ பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க, வயிற்று வலி, அது வந்து வயிறு டிஸ்கம்ஃபர்ட் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சாப்பிட்றோம். எதில் எடுத்தாலும் ப்ரிசர்வேட்டிங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆப்பிள் வாங்குறீங்க, நியூசிலாண்ட்லேருந்து வருது, அது எப்படி கெடாம வரும்? ப்ரிசர்வேட்டிவ் கோட்டிங் பண்ணிக்கலாம். அதை கழுவியாக சாப்பிட்றீங்க இல்லை இல்லையா? அதே மாதிரி இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் போய் குடிக்கிறீங்க, எத்தனை பேர் அந்த டின்னை கழுவி சாப்பிட்றீங்க? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்ஸில் வச்சுருக்கும் போது எலி யூரின் போய்க்க வாய்ப்பு இருக்குது. எலி மூத்திரத்தில் வந்து லெப்டோஸ்பைரஸ் இருக்கும். லெப்டோஸ்பைரஸுக்கு யாரும் செக் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி வீட்டில் ஏசி இல்லாமல் எத்தனை பேர் தூங்குறீங்க? ஏசியில் வந்து லீஜினல்லா நிமோனியான்னு ஒரு நிமோனியா வருது, அதுக்கும் அப்படி தான். காமன் டெஸ்ட்டில் அதை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக என்னோட வெரி நெருங்கிய நண்பர் இறந்துட்டார். அவர் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுதாரு நான் சொல்லியிருப்பேன், ஜுரம் வந்துச்சு சார், டாக்டருக்கு ஹாஸ்பிட்டல் போட 3 நாள் அவங்க கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் ஏசிலேருந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அவர் கண்டுபிடிக்க முடியாமல் இறந்து போயிட்டார். ஸோ இப்போ நான் வந்து இதில் எனக்கு டைம் போதாதனால நிறைய பேச முடியாமல் இருக்கேங்க. மெயினாக நான் என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு படம் எடுத்தோம், வேக்சின் வந்து ஏன் போடக்கூடாது, என்னதுக்கு போடணும்னு எடுத்தோம். 2013 ரிலீஸ் பண்ணோம். பட் யாருமே அது கேட்கல, வேக்சின்ஸ் போட்டாங்க. இன்றைக்கி வந்து கோவிடுக்கு வேக்சின் போட்ட எல்லாருமே சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. முதுகு வலி, மூட்டு வலி, ரிப்பீட்டட் ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் சீசோஃப்ரினியா கூட. சிங்கப்பூரில் ஒரு பையன் சீசோஃப்ரினியான்னு ஒரு கண்டிஷன் வந்து தூக்கு மாட்டி செத்து போயிட்டான். ஸோ இதெல்லாம் வந்து வேக்சினோட இம்பார்ட்டன்ஸ் எடுத்து நாங்கள் ஒரு மூவி எடுத்தோம். அது மக்களை ரீச் ஆகலை. இப்போ கூட என்னென்னா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களே கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஒரு ஷோ வந்தால் கூட அதுக்கு கேரளாக்காரங்களோ தெலுங்குக்காரங்களோ தான் ஜெயிக்கிறான். ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து ரியலாக எது நல்லா இருந்துச்சோ அதுக்கு ஓட்டு போடுறோம். பட் அவங்களாம் பிளான் பண்ணி ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கிறாங்க. ஸோ இனிமேல் எடுக்கிறவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழர்களுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி ஜெயந்தி ஜெய்சங்கர்னு ஒருத்தங்க இருக்காங்க, கவிதை எழுதுறவங்க ஸ்ரீலங்காவில் அருமையாக கவிதை எழுதுவாங்க. அவங்களாம் வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ரெண்டாவது, நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளை பற்றி மோசமாக பேசுவாங்க மற்றவங்க. அது நம்ம நம்புவோம். இப்போ இவரை பற்றி திட்டினா எனக்கு சந்தோஷம், ஆமாங்க நானும் பார்த்தேன் அப்படிம்பாங்க. தயவு செய்து ஒரு தமிழனை திட்டும் போது இன்னொரு தமிழை என்கரேஜ் பண்ணாதீங்க. ஓகே. ரெண்டாவது, இந்த நான் இப்போ ஸ்பெசிஃபிக்காக ஒரு புக் எடுத்து வந்துக்கிறேங்க. திருவள்ளுவர் எத்தனை புக் எழுதியிருக்காரு? 15 புக் எழுதியிருக்காருங்க. திருவள்ளுவர் 15 புக் எழுதியிருக்காரு. அதில் இது வந்து பெண்களுக்கான மருத்துவம், ஃபீமேல் மெடிசன் ஃபார் this. எனக்கு வந்து தமிழை மொழிபெயர்க்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது. இந்த தமிழ் புரியல எனக்கு. நான் நிறைய பேர்கிட்ட கொடுத்துட்டேன், என்னோட தமிழ் வாத்தியார்கிட்ட கொடுத்தேன், யாருமே எனக்கு மொழிபெயர்ப்பில். எனக்கு யாராவது உதவி பண்ணாங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழை தமிழாக மொழிபெயர்க்கணும். நான் ஜப்பானில் 4 வருஷம் படித்தேங்க. அங்கே வந்து எந்த புக்கு வந்தாலும் உடனே ஜப்பானீஸில் மொழிபெயர்த்துருவாங்க. அவங்க ஜப்பானீஸில் தான் படிப்பாங்க.
சரிங்க, வேற என்ன? அப்புறம் இன்னொன்றுங்க, நம்ம தமிழ் பள்ளி மாணவர்கள் உலகமெங்கும் படிச்சுட்டு இருக்கிறவங்ககிட்ட யாராவது வேலை வாய்ப்பு இருந்தால் தமிழ் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க தயவுசெய்து. அது ரொம்ப நானெல்லாம் வந்து BH Abdul Hameed சாரோட பரம ரசிகன். அவரோட ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னேன். நன்றி ஐயா, எங்களுக்கு தமிழ் ஆர்வம் வந்ததுக்கு நீங்களும் KS ராஜாவும் ஒரு காரணம். இப்போ வந்து சிவராஜா தக்கேஷனுங்கிறவரும் ஜெயந்தி ஜெய்சங்கரும் இவங்க பண்ண வேலையில பாதி வேலை பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் இன்னொன்றுங்க, மருத்துவ விழிப்புணர்வு இது வெண்ணிறாடை நிர்மலா அட்வைஸ் படி நாங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அதுக்கு உலகத்தில் இருக்க தமிழ் அத்தனை பேர் சப்போர்ட் பண்ணோம். உலகத்தில் தமிழர்கள் எங்கே இருந்தாலும், மொரிஷியஸ் இல்லை சவுத் ஆப்பிரிக்கா, ஜப்பான் எங்கே இருந்தாலும் எங்களை வந்து ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணலாம். அது இப்போ நாங்கள் ஏற்பாடு பண்ண போகிற ஒரு கரூர் நண்பர் ஒருத்தர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து ஒரு பிரச்சனைனா எங்கள் 140 டாக்டர் அதில் இருப்போம் குரூப்பில். ஆனால் எல்லாரும் எப்பவுமே இருக்க மாட்டாங்க. ஊபர் இந்த டாக்ஸி மாதிரி எப்போ ஃப்ரீயாக இருக்கிறாங்களோ ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எமர்ஜென்சினா எங்களை காண்டாக்ட் பண்ணக்கூடாது. மற்ற பிரச்சனைக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், நாங்கள் ஒப்பீனியன் கொடுப்போம். இனிஷியலாக வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் லேட்டர் டொனேஷன் அனுப்பலாம். நீங்கள் ஃப்ரீயாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எங்களோட கொள்கை வந்து என்னோட ஆசிரியர்களோட கொள்கை என்னென்னா, யாருமே பணம் இல்லைங்கிறனால வீட்டில் பலியோட படுத்திருக்கக்கூடாது. இப்போ எத்தனை பேர் தெரியுங்களா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஜுரம்னு போனால் 60,000ங்க. ஜுரம்னு இப்போ நார்த்து மெட்ராஸில் ஒருத்தங்க ஜுரம்னு போயிருக்காங்க, பில்லு 60,000. அது வீட்டில் இருந்தால் நம்ம ஃபோனில் கேட்டிருந்தாங்கன்னா ஒரு சிப்ரோஃப்ளாக்ஸ் ஆன்டிபயோட்டிக் சாப்பிடுப்பா அப்படின்னா சரியாக போயிருக்கும். இங்கே கரூர்லேருந்து ஒரு நண்பர் வந்திருக்காரு. அவரும் இதில் பெரம்பலூர்லேருந்து அவர் நிறைய ஃபார்மசி வச்சிருக்காரு. அவர் ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு. நாங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா அவங்க ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, எனக்கு நேரம் போதாதனால இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.